திருவள்ளூர் மாவட்ட அளவிலான பூப்பந்தாட்ட போட்டி சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் வருவாய் மாவட்ட அளவிலான பூப்பந்தாட்ட போட்டி இன்று டிஆர்பிசிசி இந்து மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. பதினோரு குறுவட்டங்களைச் சேர்ந்த சுமார் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இதில் பங்கேற்றனர். போட்டியை டிஆர்பிசிசி பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ராமமோகன் அவர்கள் துவக்கி வைத்தார். உடன் ட்ரிபிள் சி பள்ளியின் முதல்வர் திரு ராஜநாராயணன் அவர்கள் கலந்து கொண்டு பங்கு பெற்ற மாணவ மாணவியரை உற்சாகப்படுத்தி வெற்றி பெற வாழ்த்தினார். மாநில போட்டிக்கு கீழ்கண்ட மாணவ மாணவியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். பெண்கள் பிரிவில் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் ஆவடி தங்கமணி பள்ளி, பதினேழு வயதுக்குட்பட்டோர் ஆவடி அமுதா பள்ளி, பதினான்கு வயதுக்குட்பட்டோர் சரோஜினி வரதப்பன் பள்ளி பூந்தமல்லி.
மொத்தமாக கவர் பண்ணிக்கோங்க அப்படியே அவங்க கூட்டத்தில் இருக்கிற மாதிரி.
ஆண்கள் பிரிவில் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் டிஆர்பிசிசி பள்ளி திருவள்ளூர், பதினேழு வயதுக்குட்பட்டோர் அமுதா பள்ளி ஆவடி, பதினான்கு வயதுக்குட்பட்டோர் அரசு பள்ளி வங்கனூர் திருத்தணி. மாணவர்களின் சிறப்பான திறமை மற்றும் போட்டியில் அவர்கள் காட்டிய உறுதி பாராட்டப்பட்டது. இவர்கள் மாநில போட்டியில் சிறப்பாக விளையாடி வெற்றியை கைப்பற்ற வேண்டும் என ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.